ஒரு மிகப்பெரிய ஏற்றுமதி சார்ந்து ஒரு ஆண்டுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறக்கூடிய தொழில் நகரமாக வளர்ந்திருக்கு. ஏற்றுமதி சற்றேறக்குறைய 35,000 கோடியிலிருந்து 40,000 கோடிக்கு ஆண்டுக்கு ஏற்றுமதி நகரமாக ஒரு நீண்ட பாரம்பரியமிக்க தொழில் நகரம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்ட கொள்கையின் விளைவாக ஒரு பெரும் நெருக்கடியை அந்த தொழில் சந்திச்சிட்டு இருக்கு. குறிப்பாக பண மதிப்பிழப்பு, அதுக்கு பிறகு GST, அதுக்கு பிறகு ஏற்றுமதிக்கு வழங்கப்பட்டிருந்த ஊக்கத்தொகை குறைப்பு, நூல் விலையேற்றம், இப்படி தொடர்ச்சியான அந்த தொழில் மீது நடத்திய தாக்குதல் அரசினுடைய கொள்கையின் விளைவாக ஏற்பட்ட நெருக்கடி படிப்படியாக இன்னைக்கு அந்த தொழில் நசிந்து கொண்டிருக்கு. தொழில் நசிஞ்சிட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்தமாக தொழில் நசிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் வந்தாரை வாழ வைத்த திருப்பூர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிறு சிறு முதலீட்டாளர்கள், சிறு உற்பத்தியாளர்கள் சின்ன முதலீட்டில் தொழில் துவங்கி ஒரு பெரும் தொழில் அதிபராக வளர்ந்த காலம் திருப்பூர்ல இருந்துச்சு. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்ட கொள்கையின் விளைவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு சற்றேறக்குறைய 35,000 கோடிக்கு ஏற்றுமதி நடந்தாலும் கூட அதில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில குறிப்பிட்ட கம்பெனிகள் மட்டும் ஒரு 20,000 கோடிக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைமையை நாம் பார்க்குறோம். அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் சிறு உற்பத்தியாளர்களுக்கு, சிறு குறு தொழில் முதலீட்டாளர்களுக்கு வாழ்வளித்த திருப்பூர் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிறு முதலீட்டாளர்கள்லாம் சிறு குறு உற்பத்தியாளர்கள் தொழிலை விட்டு வெளியேறுவதும், முழுக்க முழுக்க பெரு நிறுவனங்கள் மட்டும்தான் இந்த தொழிலில் நிலைத்து நிற்க முடியும் என்ற சூழல் இன்னைக்கு அரசினுடைய கொள்கையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கமாக நாம பார்க்கிறோம். அப்போ லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வாழ்வளித்த சிறு குறு தொழில் நகரம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கார்பரேட் மயமாக பெரு நிறுவனங்கள் தான் இந்த தொழிலை செய்ய எதிர்காலத்தில் செய்ய முடியும் என்ற நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. அப்போ இது அரசினுடைய கொள்கையின் விளைவாக இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இது அந்த தொழிலை, அந்த தொழில் நகரத்தினுடைய கடந்த கால வரலாற்றை எல்லாம் பின்னுக்கு தள்ளி விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நிறுவனங்கள் மட்டும்தான் அந்த தொழில் நடத்தக்கூடிய நிலைமை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறத நாம பார்க்குறோம். அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான தொழிலாளிகளுக்கு, சிறு குறு உற்பத்தி நிறுவனங்கள் வேலை செஞ்ச தொழிலாளிகளுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கு.
வெளியூருக்கு இந்த தொழிலை நம்பி வந்த தொழிலாளர்கள் ஊரை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, வட மாநிலங்களிலிருந்து ஏராளமான தொழிலாளிகளை இறக்குமதி பண்றது, குறைந்த கூலிக்கு கால நேரம் இல்லாம 12 மணி நேரம் 16 மணி நேரம் குறைந்த கூலிக்கு வேலை வாங்க முடியும் என்ற சூழல் இன்னைக்கு கார்பரேட் மயமானதனுடைய விளைவு ஏராளமான வடமாநில தொழிலாளிகளை வர வச்சு அவங்கள ஹாஸ்டலில் தங்க வச்சு கால நேரம் இல்லாமல் வேலை வாங்குறது, குறைந்த கூலிக்கு வேலை வாங்குவது போன்ற நிலைமைகள் இன்னைக்கு திருப்பூர்ல ஏற்பட்டிருக்குது. இது திருப்பூர் நகரத்தினுடைய இந்த வரலாற்று பாரம்பரியத்தை பின்னுக்கு தள்ளி ஒரு கார்ப்பரேட் நகரமாக மாறக்கூடிய நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறத ஒரு கவலைக்குரிய அம்சமாக பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த காலத்துல ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. பனியன் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானிச்சு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க திருப்பூர் நகரத்தில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமான ஒரு அரசாணையாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னு சொன்னால், நீண்ட காலமாக சற்றேறக்குறைய ஒரு 30-40 ஆண்டு காலமாக திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன் தொழிலாளர்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் அந்த நிறுவனங்களோட பேசி ஒப்பந்தம் போட்டு அவர்களுக்கு குறைந்தபட்ச கூலியை நிர்ணயிக்கிற ஏற்பாடுங்கிறது நீண்ட காலமாக நடைமுறையில் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த 2018ஆம் ஆண்டு குறைந்தபட்ச ஊதிய பட்டியலிடப்பட்ட குறைந்தபட்ச ஊதியத்துல ஒரு சட்டவிரோதமான திருத்தம் செஞ்சது மட்டும் இல்லை, கடந்த 2024ஆம் ஆண்டு ஒரு வரைவு அறிக்கையை குறைந்த பனியன் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயம் செய்து வெளியிடுறாங்க. பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி 2025 இறுதி அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுல பார்த்தோம்னு சொன்னா ஏற்கனவே அங்க இருக்க பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த முத்தரப்பு ஒப்பந்தின் அடிப்படையில் இப்போ வாங்கக்கூடிய சம்பளத்தை விட குறைவாகவும், அதே போல 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருந்த அந்த அரசாணையிலிருந்து பஞ்சப்படியை குறைத்து அகவிலைப்படியை குறைத்தும் அடிப்படை புள்ளியை அதிகப்படுத்தி தீர்மானிக்கப்பட்ட தொகையை குறைச்சும் இன்னைக்கு ஒட்டுமொத்தத்தில் பார்த்தோன்னு சொன்னா ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட குறைவாக ஊதிய நிர்ணயம் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தொழிலாளிகளுக்கு விரோதமானது. தொழிற்சங்கங்கள் நீண்டகால கோரிக்கை என்னன்னு சொன்னா குறைந்தபட்சம் 8 மணி நேர வேலைக்கு 26,000 என்பது நீண்ட காலமாக இந்திய நாடு முழுவதும் இருக்கிற தொழிலாளிகளுக்கு அந்த கோரிக்கை வலியுறுத்தி பல்வேறு இயக்கங்கள் போராட்டங்களை நடத்திட்டு இருக்கிறோம். அது ஏதோ தொழிற்சங்கங்களுடைய கற்பனையில உதித்த கோரிக்கை அல்ல. ஏற்கனவே 15வது தொழிலாளர் மாநாடும் அதே போல 92ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் அறிவியல் கணக்கீட்டு அடிப்படையில் தான் அந்த ஊதியம் நிர்ணயம் செய்ய வேணுங்கிறதா தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கை. சமீபத்தில் கர்நாடக உயர்நீதிமன்றம் கூட அந்த அறிவியல் அடிப்படையில் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்குது. அப்ப இதையெல்லாம் எந்த விதமான அறிவியல் கணக்கீடும் இல்லாமல் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிற ஊதியத்தை விட குறைவாக நிர்ணயம் செஞ்சு தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற ஒரு நடவடிக்கையாக பார்க்கிறோம். அதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, தேசிய கிராமப்புற ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல ஒரு தொழிலாளிக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அந்த தொழிலாளிக்கு 319 ரூபா கூலி நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணையில அதை விட குறைவாக செமி ஸ்கில்டு என்று சொல்லக்கூடிய தொழிலாளிகளுக்கு 100 நாள் வேலைக்கு தரக்கூடிய சம்பளத்தை விட ஊதியம் குறைவாக நிர்ணயிச்சு வெளியிட்டிருக்கிறது ஒட்டுமொத்தமாக லட்சக்கணக்கான தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய நடவடிக்கை. உடனடியாக அதை ரத்து செய்து ஒரு கமிட்டி அமைச்சு அறிவியல் கணக்கீட்டின் அடிப்படையில ஊதியம் நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்.